அவனிதனிலே பிறந்து பழனிமலை திருப்புகழ் அவனிதனிலே பிறந்து மதலை எனவே தவிழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் பூமியிலே பிறந்து குழந்தை என தவிழ்ந்து அழகு பெறும் வகையிலே நடைபழகி இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் அரிய மழலை சொல்லே மிகுந்து வர மழலை மொழிகளையே பேசி அதிகவிதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து வயதும் பதினாறு ஆக சிவகலைகள் ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் சைவ நூல்கள் ஆகமங்கள் மிக்க வேதங்கள் இவைகளை ஓதுகின்ற அன்பர்களுடைய திருவடிகளையே நினைந்து போற்றாமல் ஆசை மீஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேணி அடி சேராய் மாதர்கள் மீது ஆசிமிக்கு அதனால் மிக்க கவலையுடன் அறைந்து திரிகின்ற அடியேனி உனது திருவடிகளிலே சேர்த்து அருளக மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீது அணிந்த மகதேவர் சும்மா இரு என்னும் மௌன உபதேசத்தை சனகாதி நால்வருக்கு செய்த சம்பு திங்கள் அருகு கங்கை நீர் தும்பை இவைகளை அழகிய முடியும் மேல் அணிந்துள்ள மகாதேவர் மனமகிழவே அணிந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா மனமகிழும்படியாக அவரை அணிந்து அவரது ஒரு புறத்திலே இடதுபுறத்திலே இடம் கொண்டுள்ள மலைமகளாம் பார்வதியின் குமாரனே பரிசுத்தமான கூர்வேலனே பவனி வரவே உகந்து மயிலின் மயிலின்மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த வீரா திருவுலா வர விரும்பி மயிலின் மேல் ஏறி விளங்கி உலகு அதிர வலம் வந்த கடல் வீரனி படி என்றால் உலகம் பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளை மோட்ச வீட்டிலே பொருந்தி விளங்கும் முருகன் என அமர்ந்து மகிழ்ச்சியுடன் பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளை சைவ நூல்கள் ஆகமங்கள் மிக்க வேதங்கள் இவைகளை ஓதுகின்ற அன்பருடைய திருவடிகளையே நினைந்து போற்றாமல் திரிகின்ற எடியேனி உனது திருவடிகளிலே சேர்த்தருளுக